ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவை முன்னிட்டு அதற்காகவும் குறிப்பாக முக்கியமாக தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் இனத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்பதற்காகவும், இதோடு மட்டுமல்லாமல் அனைவரையும் ஒருங்கிணைத்து சமூக சமத்துவ மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலில் திண்டுக்கல்லில் நடத்துகிறார். அது விஷயமா எல்லா மாவட்டங்களிலும், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணத்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். கிராமம் கிராமமாக சென்று கொண்டிருக்கிறேன். இதான்
கேள்வியாக கேட்குறீங்க.
வேற கேள்வி கேட்கலாம்.
இப்போ அதிமுக தனித்த ஆட்சிங்கிறாங்க, BJP கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. அந்த கூட்டணி உங்க கருத்து?
தனித்து ஆட்சி என்பது அவர் சொல்றாரு. இதுவரைக்கும் தமிழ்நாடு மாநிலத்தை பொறுத்த மட்டும் இதுவரைக்கும் கூட்டணியில ஆட்சி ஏதாவது அமைச்சது எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் கூட்டணி தலைவர்கள், கூட்டணி கட்சிகள்லாம் இது விரும்புது. அதை பிற்காலத்தில் அவங்க தான் முடிவெடுப்பாங்க.
பலமான ஒரு கட்சி கூட்டணியில் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது யார் எந்த கட்சியாக இருக்கும்?
எல்லா கட்சியும் இப்போ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பலமான கூட்டணி வரணும்னு தான் விரும்புகிறோம். இது ஒவ்வொருத்தருடைய கருத்து தான். பலமான கூட்டணி அமைக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யும்.
இப்போ சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி உங்களோட கருத்து?
சட்ட ஒழுங்கு பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். நீங்க சீர்குலைந்து இருக்கின்ற பல மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்கள், கஞ்சா போதையினால் பயங்கரமான கொலைகள், சம்பவங்கள், அதெல்லாம் கஞ்சா போதையினால் ஜாதி கலவரம் எல்லாம் நான் தெளிவாக ஏற்கனவே பேசியிருக்கேன். அது கூட அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்குலைத்ததுக்கு உதாரணம் நேற்று முன்தினம் பேசிய டிஎஸ்பி சுந்தரேசன் அழகா தெளிவா சொல்லி, சட்டம் ஒழுங்கே கிடையாது, மக்களை காப்பாற்ற ஆளே தான் உங்க மீடியா வந்து பேசுறாரு. நேர்மை இல்லாத அதிகாரிகள். நானே இந்த பல மேடையில சொல்லியிருக்கேன்னா, பல இடத்துல பல பிரச்சனை சொல்லியிருக்கோம். நைன்டி பர்சன்ட் விழுக்காடுகள் காவல்துறையில் கருப்பார்கள் தான், பத்து பர்சன்ட் தான் நியாயமா இருக்காங்க. அந்த பத்து பர்சன்ட்ல சுந்தரேசன் ஒரு ஆளா இருக்கும். அது மாதிரி நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் வேலை செய்ய விடாம தடுப்பதுதான் அரசுடைய வேலையா இருக்கு. எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நிலை. காவல்துறையை வந்து சரியா செய்கிறவனை அவர் நல்ல பணியில் அமர்த்தப்பட மாட்டாங்க. இது வந்து தொன்று தொட்டு நடக்கிற திராவிட கட்சியுடைய ஃபார்முலா.
சமீபத்தில் ஜெயிலில் ஒருத்தவங்க வெளிநாட்டு கைதினால் தாக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு தரவர்கள் இந்த உயர் அதிகாரி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
புரியல
ஜெயிலர்ல ஜெயில ஒரு ஜெயிலர் வந்து வெளிநாட்டு கைதினால் தாக்கப்படுறாங்க. அந்த தாக்கப்பட்ட ஜெயிலருக்கு பாதுகாப்பா உயர் அதிகாரிகள் எதுவும் நடவடிக்கை எடுக்கல.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறையில வந்து நான் பல ஆண்டுகளா என்னை வந்து பொய் வழக்கு போட்டு பழி வாங்கினாங்க அரசுகள், ரெண்டு அரசுன்னு சொல்லலாம். அந்த சிறையில் இருக்க தன்மையை ஃபாரினர்ஸுக்கு தனியா வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க. அந்த ஃபாரினர்ஸுடைய சட்டம் வேறு, தமிழ்நாட்டு நம்முடைய சட்டம் வேறு, இந்தியாவுடைய சட்டங்கள் வேறு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் எந்த காவலராக யார் அடித்தாலும் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பது அந்த சூப்பரண்ட் ஆஃப் ஜெயில் சூப்பரண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும். அந்த அதிகாரி எதனால அவர் எடுக்கலைங்கிறது அதுக்கு அவர் சூப்பரண்ட் தான் பதில் சொல்ல முடியும், நாங்கள் சொல்ல முடியாது. எதுக்காக அவர் எடுக்கலை, அவர் கேட்டிருக்காரு பதில். இது உண்மை, அது அப்படி இருந்தால் அந்த சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
தேர்தல் நெருங்கி வர நேரத்துல காவல்துறை தரப்புல அனைத்து கட்சிகளுக்கும் உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படுதா, இல்ல எதிர்கட்சிகளுக்கு மறுக்கப்படுதா? கூட்டம் நடத்தவோ?
பெர்மிஷனா? பெர்மிஷன் தடுப்பது எப்பவுமே ரூலிங் பார்ட்டி வந்தா பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் சுற்றுப்பயணத்தில் வந்து எனக்கெல்லாம் ஒன்றும் பெர்மிஷன் தடை இல்லை, எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, நான் எல்லா இடத்துக்கும் போறேன். நியாயமான கோரிக்கைகள் முன்னிட்டு அரசிடம் கேட்டால் அனுமதி கிடைக்கிறது, இல்லை என்று சொல்லுவாங்க. சில இடத்துல காவல்துறைகள் தாண்டோடித்தனமா ஒரு சிலவங்க நடந்துக்கிறாங்க. இந்த கொடி கொடி எடுக்குது, போர்டு எடுக்குது, அது அவங்களா இஷ்டப்படி எடுக்குது. இன்னைக்கு கூட ஹைகோர்ட் அழகா தெளிவா சொல்லிடுச்சு, கொடியை அகற்றுவது தவறுன்னு சொல்லிடுச்சு. இனிமே காவல்துறை என்ன பண்ண போறாங்க, அது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு. காவல்துறையினர் ஒரு சிலர் அந்த ஜாதி வன்மத்தோடு செயல்படுகிறார். இது வருத்தத்துக்குரிய விஷயம். இது அரசுக்கே தெரியும், அரசுக்கே தெரியும் யார் ஜாதியோட வன்முறையா இருக்கிறாங்க, ஜாதி கொடுமையில இருக்கிறாங்க தான் தெரியும். இதை அரசு தான் கண்காணிக்கணும்னு நான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஏதோடு கூட்டணி அமைக்கிறதோ அது வெற்றி பெறும், உறுதியாக வெற்றி பெறும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
சார், தமிழக ஆளுநர் வந்துட்டு இந்த மசோதாக்களுக்கெல்லாம் கையெழுத்து போடாமே இருக்கிறார். அதை அது உங்களோட கருத்து என்ன?
அது வழக்காடு மன்றத்தில் இருக்கிறனால நான் சொல்ல முடியாத நிலையில இருக்கிறேன். அது வழக்காடு மன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு, அதை நம்ம கருத்து சொல்லக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து கலைஞர் மு க கல கலைஞருடைய மகன், மூத்த மகன் மு க முத்து அவர்கள் இறந்திருக்கிறார். அதுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் குடும்பத்தில் வாழும் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரக்கம் இரக்கங்களை நான் சொல்றேன்.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு அண்ணா திமுக விமர்சனம் பண்ணல குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி.
அது அவங்களுடைய குற்றச்சாட்டு. அவர் யாரை விமர்சனம் பண்றாரு, யாரு விமர்சனம் பண்ணவில்லை என்பது முடிவல்ல. தேர்தல் காலம்தான் பதில் சொல்லும். இப்போதைக்கு அதுக்கு பதில் கிடையாது. நன்றி.
Thanks sir. நன்றி நன்றி.